வணக்கம், இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோஸுக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் ஒரு புத்தகத்தை பற்றி அறிமுகம். அந்த புத்தகத்தை பற்றி அறிமுகத்துக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு முதல் இன்றைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையாக காணப்படுவது செம்மணி மனித புதைகுழி அகழ்வு. இந்த செம்மணி மனித பு புதைகுழி அகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையான காலப்பகுதியில் இருநூறுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் முழுமையாகவும் பகுதியாகவும் மீட்கப்பட்டுள்ளன. இவை சொல்கின்ற விடயங்கள் எங்களுடைய வரலாறுகள், எங்களுடைய கரை படிந்த நாட்களை இந்த எலும்புக்கூடுகளின் சாட்சியங்கள் எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. இந்த செம்மணி என்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி வரையான காலப்பகுதிக்கு முற்பட்ட பகுதியில் அது ஒரு பிரதேசம். ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு செப்டம்பர் ஏழாம் தேதி கிருஷாந்தி என்கின்ற மாணவியின் மரணத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் அது ஒரு வரலாறு, அது ஒரு பேசப்படுகின்ற இடம். அந்த செம்மணி பகுதி பல்வேறுபட்ட கொலைகள், காணாமலாக்கப்படுதல்களுடன் சம்பந்தப்பட்டு இன்று வரைக்கும் ஒரு முப்பது காலங்கள், இருபத்தி ஒன்பது ஆண்டுகள், சரியாக இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அங்கே உருக்குலைந்த ஆன்மாக்களின் ஆத்மா இன்று உலாவிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. இது சம்பந்தமாக வெளிவந்த ஒரு புத்தகத்தை பற்றிய அறிமுகம் தான் என்று நாங்கள் பார்க்க போகின்ற புத்தகம் இது வன்மம். வன்மம் என்கின்ற புத்தகமானது பகவதாஸ் ஸ்ரீ ஸ்கந்ததாஸ் என்கின்ற ஒரு வழக்கறிஞரால் ஆங்கில மொழியில் எழுதப்பட்டு தமிழ் மொழியிலே விண்மணி என்கின்றவரால் தமிழாக்கம் செய்யப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகம் கூறப்படுகின்ற விடயம் கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கு பற்றிய விடயங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. இந்த புத்தகத்திலே காணப்படுகின்ற விடயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற கிருஷாந்தியின் வன்புணர்வு மற்றும் அதற்கு பின்னரான முக்கியமான நான்கு கொலைகள், இது தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் என்ற ஒரு தொகுப்பாத்தான் இந்த புத்தகம் காணப்படுது. இந்த புத்தகம் வந்து ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் இது தமிழிலே மொழியாக்கம் செய்யப்பட்டதன் பின்னர் பல்வேறுபட்டவர்களுக்கு இந்த நூல் செம்மணி பற்றிய பல்வேறு விடயங்களை வெளிக்கொணர்வதாக காணப்படுகிறது. இந்த புத்தகத்திலே காணப்படுகின்ற விடயங்களை பார்த்தால் அவளது குடும்பத்தவரை சேர்ந்த இருவர், அதே நேரம் அவரது அயலவர், அதே நேரம் கிருஷாந்தி, இந்த நான்கு பேருடைய கொலைக்கும் காரணமானவர்கள் எவ்வாறு நீதிமன்றத்தின் முன்னர் கொண்டு வரப்பட்டார்கள், அந்த நீதிமன்ற வழக்கில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டது என்பது அடங்கியதாக இந்த புத்தகம் காணப்படுகிறது. இந்த புத்தகத்துல இருபது சிறு அத்தியாயங்களாக காணப்படுகிறது. அதாவது அந்த கிருஷாந்தியினுடைய இறுதி பயணம், அவர் இறுதி நாள் அந்த செப்டம்பர் ஏழாம் தேதி பாடசாலைக்கு சென்ற விதம், பாடசாலைக்கு எவ்வாறு அவர் போனார், அவருடைய பரீட்சை எவ்வாறு இருந்தது, அது பற்றிய விடயங்களை உள்ளடக்கியதாகவும், அத்தியாயம் ரெண்டிலே குமாரசுவாமி குடும்பம் என்கின்ற ஒரு அழகிய குடும்பத்தின் வரலாறு பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மூன்றாவது கொழும்பு துயில் எழுகிறது, நான்காவது அத்தியாயம் மீட்கப்பட்ட சடலங்கள், ஐந்தாவது ட்ரையல் எட்பார், அதே நேரம் ஆறாவது அத்தியாயம் ஆரம்ப உரை, ஏழாவதாக பதிவு செய்யப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்கள். இதிலே பிரதானமாக நான்கு சாட்சியங்களை கொண்டு விடயங்கள். அதே நேரத்தில் எட்டாவது அத்தியாயமாக நீதிமன்றத்தில் புலனாய்வாளர்கள் கூறிய விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஏனைய உள்ளக சாட்சிகள். பத்தாவது அத்தியாயத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் என்று சொல்லி அந்த உறவினர்களிடம் அரச சட்டத்தரணி, அதாவது அரசு தரப்பு சட்டத்தரணி அவர் அவரால் கேட்கப்பட்ட கேள்விகளும் அதற்கு அந்த உறவினர்கள் கூறிய சில விடயங்களும், அதாவது எவ்வாறு அவர்களை இனம் காணலாம், அவர்கள் என்ன மாதிரியான ஆடைகள் அணிவார்கள், எவ்வாறான நகை அணிவார்கள், அப்படி அவர்களுடைய உறவினர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் பத்தாவது அத்தியாயத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னரான அத்தியாயங்கள் சாட்சியம் அளித்த மேலும் சில உறவினர்களுடைய கூற்றுக்கள். அதே நேரம் ஒரு நண்பியின் இறுதிச் சடங்கு என்கின்ற ஒரு அத்தியாயத்தின் கீழே அந்த பாடசாலை, அதாவது கிருஷாந்தியினுடைய பாடசாலை அதிபரிடம் கேட்கப்பட்ட சில கேள்விகள், அவள் எந்த பரீட்சைக்கு தோற்றினாள், எந்த காலப்பகுதியில் வந்தாள், அவ்வாறான சில கேள்விகளை உள்ளடக்கியதாக ஒரு அத்தியாயம். அதன் பின்னர் சைக்கிள் செயின் உரை, தங்கமாலை, நீதித்துறை மருத்துவ அதிகாரி, நீதிமன்ற நாடகம் போன்ற சில அத்தியாயங்களும் காணப்படுகின்றன. பதினேழாவது அத்தியாயத்திலே ஏற்கனவே காணப்பட்ட நீதிமன்ற விசாரணைகள் அவற்றின் அடிப்படையில் ஒரு முடிவுரை ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்னரான பதினேழாவது அத்தியாயத்திலே முடிவுரை காணப்படுகிறது. இந்த முடிவுரையானது நீதிமன்றத்திலே வினாவப்பட்ட கேள்விகளின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாக இந்த முடிவுரை காணப்படுகிறது. அதன் பின்னர் பதினெட்டாவது அத்தியாயம் தீர்ப்பும் தண்டனையும் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழே அந்த ட்ரையல் அட் பார் அந்த தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் தேதி வழங்கப்பட்டது என்றும், இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எவ்வாறான இத்தனை நீதியம நீதி அரசர்கள் காணப்பட்டார்கள், அந்த நீதியரசர்கள் எவ்வாறான விசாரணைகளை மேற்கொண்டார்கள், அந்த விசாரணையின் பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அதே நேரம் சாட்சிக்காக வந்தவர்களுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் எவ்வாறான தண்டனைகள் காணப்பட்டது என்று சொல்லி விரிவாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் பெண்டோரா பெட்டி என்ற ஒரு தலைப்பின் கீழே சில விடயங்கள் விளக்கமாக ஆராயப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த வழக்கு விசாரணைகளில் நடைபெற்ற விடயங்களைத்தான் அவர்கள் இதிலே விளக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக இருபதாவது அத்தியாயத்தில் உச்ச நீதிமன்றத்துக்கு மேன்முறையீடு, அதாவது ட்ரையல் அட் பார் தீர்ப்பளித்த ஆறு பேரில் ஐவர் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி மேன்முறையீடு செய்த விடயங்கள் தொடர்பான விடயங்கள் இந்த புத்தகத்திலே விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. எது எவ்வாறாக போனாலும் இருபத்தி ஒன்பது வருடங்கள் கடந்த நிலையில் இன்று வரை ஒரு தீர்வு காணப்பட முடியாத விடயமாக செம்மணி காணப்படுகிறது. கிருஷாந்தியின் கொலை வழக்கு என்பது பரந்த அளவிலே அந்த காலப்பகுதியில் பரவலாக எல்லாராலும் பேசப்படாத ஒரு விடயமாக காணப்பட்ட அந்த உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்பட்ட ஒரு காலப்பகுதி. அந்த காலப்பகுதியிலே கொல்லப்பட்ட ஒரு மாணவி, சிறந்த பெறுபேற்றை பெறுவாள் என பாடசாலை சமூகத்தால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாணவி, அவளது தாயார், தம்பியார், அதே நேரம் அவர்களுடைய அயலவர் கிருபாமூர்த்தி, இவ்வாறாக ஒரு நால்வருடைய கொலைக்கு பின்னால் இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றன என்று சொல்லி ஆராயப்பட்ட போதில் தான் சோமரத்ன என்கின்ற ஒரு இராணுவ சிப்பாயால் கூறப்பட்ட சில விடயங்களின் அடிப்படையிலே அங்கே புதைகுழிகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன மனிதர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்கின்ற உண்மையை வெளியுலகிற்கு கொண்டு வந்தார். அவர் அண்மையில் கூட சில விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். எங்கெங்கே தமிழர்களை கொன்று புதைத்தோம் என்று சொல்லி நான் அடையாளம் காட்டுவேன் என்று சொல்லி. இது சில நேரங்களில் வாய்ப்பேச்சாக மட்டுமே இருந்துவிட்டு போகக்கூடிய விடயமாக இருக்கலாம். காரணம், யாருமே எமக்கு நீதி தர மாட்டார்கள். இந்த மண்ணிலே புதையுண்டு நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ கிருஷாந்திகள் இன்றும் செம்மணி வெளியிலே தங்களுக்கான ஒரு நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். கிருஷாந்தியின் ஆத்மா மட்டுமில்லை, கொல்லப்பட்ட பல்வேறுபட்ட தமிழர்களுடைய ஆத்மா செம்மணி வெளியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு அமைதி பெறாத ஆத்மாக்களுக்காக நாங்கள் பிரார்த்திப்போம். நன்றி.